Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த மோடி அரசாங்கத்தினுடைய பொய் முகத்திரையை கிழிக்கிற மாதிரி பல விஷயங்களை வெளிப்படையா அம்பலப்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் பேசுனதை மையமாக வச்சு இந்து பத்திரிகை டீட்டெயிலா ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில ஆதாரப்பூர்வமான பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்த அமித்ஷாவும் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்த நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், இல்ல பிரதமர் மோடியா இருக்கட்டும், எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் திரும்ப திரும்ப இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பொய்யுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இவ்வளவு ஆதாரங்களை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆதாரங்களை மையமாக வச்சு ஆங்கில பத்திரிகையில வட இந்தியாவில ஒரு மிகப்பெரிய விவாதமே நடந்திருக்கு. என்ன விவாதம் நடந்திருக்கு, திரு மு க ஸ்டாலின் அம்பலப்படுத்தின விஷயங்கள் என்னென்ன, ஹிந்து பத்திரிகை அதுக்கான ஆதாரங்களை என்னென்ன கொடுத்திருக்கிறாங்க. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா எப்ப தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாலும் சரி, இல்ல அமித்ஷா வந்தாலும் சரி, அது வந்து நிர்மலா சீதாராமன் வந்தாலும், நாங்க எக்கச்சக்கமான பணத்தை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து நாங்க பணமா கொடுக்குறோம், மாநிலங்களுக்கு கொடுக்குறோம். பட் ஆனா இந்த அரசுகள் தான் வந்து ஒழுங்கா செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க எதையுமே. சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் எல்லாத்துக்கும் கொட்டி குவிக்கிற ஃபண்டை நாங்க தான் இவ்வளவு ஸ்கீம்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், சென்ட்ரலைஸ்டு ஸ்கீம்ஸ் எல்லாமே. அந்த ஸ்கீம்ஸ்க்கு முழுக்க முழுக்க பணத்தை மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் தான் தருது. பட் ஆனால் எதையுமே வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தொடர்ச்சியாக ஒரு பொய்யை வந்து இந்த பாஜக மோடி அரசாங்கம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் பேசின தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு விஷயத்த சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆறு முக்கியமான சென்ட்ரலி ஸ்கீம்ஸ், அதாவது சென்ட்ரலி ஃபண்டட் ஸ்கீம்ஸ் சொல்லுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு மக்கள் வந்து வரி கொடுக்குறாங்க, அந்த வரியை வந்து மத்திய அரசாங்கம் வாங்கிட்டு போயிடும். அந்த வரியை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைரக்டாவே சில சென்ட்ரல் ஸ்கீம்ஸ், பிரதம மந்திரி பேர்ல சில ஸ்கீம்ஸை கொண்டு வருவாங்க. இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பாஜகவாக இருந்தாலும் அவங்க தலைவர்களுடைய பேர்ல சில ஸ்கீம்ஸை கொண்டு வந்து மாநிலங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு வந்து தமிழ்நாட்டுக்கும் அலாட் பண்ணப்படும். தமிழ்நாடும் அந்த ஸ்கீமோட சேர்ந்து, சென்ட்ரல் ஸ்கீமோட சேர்ந்து வந்து செயல்படுவாங்க. இது பேர் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் ஸ்கீம். ஆனா இதுக்கு ஃபண்டு கொடுக்கறது என்னமோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான். ஏன்னா பாதிக்கு மேல அதிகப்படியான பணத்தை இது மாதிரியான சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கு செலவு பண்றது அப்படிங்கிறது தமிழ்நாடாக தான் இருக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க, மோடி வீடுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி மோடி போட்டோ வேற ஒட்டுவாங்க. ஆனா அந்த மோடி வீடு திட்டத்துக்கு போய் யாரு பணம் அதிகமாக கொடுக்குறாங்க, மத்திய அரசாங்கமா மாநில அரசாங்கமான்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் தான் அதிகமாக பணம் கொடுக்கும். மத்திய அரசாங்கம் பணத்தை ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுப்பாங்க. ஆனா திட்டத்தோட பேர் மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், இந்த வீடு கட்டும் திட்டம், இல்லை இந்த ஜல்ஜீவன் மிஷன் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தினுடைய பேரை பயன்படுத்திக்குவாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, நாங்க தான் எல்லாத்தையுமே செய்யறோம், மாநில அரசாங்கங்கள் வந்து எதையுமே செய்ய மாட்டேங்குது, இதுக்கான ஃபண்டெல்லாம் நாங்க போட்டு மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை மத்திய அரசாங்கம் தான் கட்டி அமைக்குது அப்படின்னு ஒரு கேம்பெயின் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தேர்தல் சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்க கொண்டு வர ஸ்கீம்ஸ் எல்லாத்துக்குமே மாநில அரசாங்கம் வந்து அவங்க கொண்டு வந்தா போய் சொல்றாங்க, நாங்க தான் ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துக்குமான யுக்தியாக மாற்றுவாங்க. மாநிலங்கள்ல எந்த கட்சியுமே இருக்கக்கூடாது, அந்த கட்சிக்கு எந்த பலமுமே இருக்கக்கூடாது. இப்போ மாநிலத்தில் இப்போ திமுக இருக்குன்னு வச்சுங்களேன், இல்லை வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சி வந்து மாநில கட்சிகள். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல திட்டங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அந்த திட்டங்களினூடாக ஓட்ட பெறுவாங்க.
ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லை இல்லை நாங்கள் சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்னோட ஃபண்ட் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சென்ட்ரல் ஸ்கீம்ஸாக மாற்றிக்கிறோன்னு சொல்லி மாநில கட்சிகள் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்துகிற வேலையும் செய்வாங்க. இது எல்லாமே இந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்குள்ள பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா வழக்கம் போல ஒரு பொய் சொன்னார், நாங்கள் நிறைய சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கு வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு தான் இருக்கோம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து முறையாக செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொன்னார். ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கு அவங்க ஒதுக்குறத விட நம்ம தான் அதிகமாக பணம் ஒதுக்கிட்டு இருக்கோம். இதனுடைய முழு ஆதாரத்தை ஹிந்து பத்திரிகை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரையில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் பேசினதுக்கான முழு ஆதாரத்தை அதை ஏற்றுக்கொள்ள மாதிரி இந்து பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தின் கீழ் வரக்கூடிய மிக முக்கியமான ஆறு திட்டங்கள். அதில் வந்து மூணு முக்கியமான திட்டங்கள் வந்து நேரடி திட்டங்கள். அந்த திட்டங்களில் வந்து எப்படியெல்லாம் வந்து மாநில அரசாங்கம் தான் ஃபண்டு போட்டு அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது குறித்து டேட்டாஸே வெளியே வந்திருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா Indira Gandhi national old age pension scheme சொல்லுவாங்க. அதாவது வயது முதிர்ந்தவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து அரசாங்க தரப்புல இருந்து சில தொகைகள் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, அவங்களுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய வசதிக்காகவும். இப்போ இந்த தொகையை கொடுக்கறது பேர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ் ஸ்கீம் அதுக்கு பேர். அதில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வந்து பயனடைறாங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் நூறு பர்சன்டேஜ் சென்ட்ரல் ஸ்கீமாக கொடுக்க வேண்டிய பணத்தை யார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எழுபத்தஞ்சு வயசுக்குரியவங்க, அதாவது எண்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்கீமு, எண்பதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்கீமு. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்கீம்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசாங்கம் எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் மாநில அரசாங்கம் தான் கொடுக்குது. வெறும் பதினேழு பர்சன்டேஜ் தான் மோடி அரசாங்கம் கொடுக்குது. அதே மாதிரி எண்பது வயசு தாண்டினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் தான் மோடி அரசாங்கம் கொடுக்குது, ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீமின் அடிப்படையில் ஒரு ஆயிரம் ரூபா பணம் அவங்களுக்கு கைக்கு போய் சேருது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட இரநூறுவா முந்நூறுரூவா தான் மோடி அரசாங்கம் செய்கிறாங்க. அதே மாதிரி எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா போய் சேருது அப்படின்னா அதில் தமிழ்நாடு அரசாங்கம் பெரும் தொகையை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறுரூவாய்க்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் தான் போட்டு இதை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பேர் மட்டும் சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீமு, பணம் கொடுக்கறது முதல் கொண்டு இந்த மாநில அரசாங்கம் தான். இதை தான் ஆதாரப்பூர்வமாக அம்பலப்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி ஒரு திட்டம் ரெண்டு திட்டம் இல்லை, பல திட்டங்களுக்கு இதே போல் மாநில அரசாங்கங்கள்லாம் தொடர்ச்சியாக நிதி போட்டு இந்த திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டங்களை செயல்படுத்தலை அப்படின்னா அது மாநில அரசாங்கங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேராக மாறும். அப்படிங்கிறதுனால மாநில நிதியை போட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கம் இதுக்கான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நியாயமாக கொடுக்க வேண்டிய நிதியவே எப்பவுமே கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Indira Gandhi nationally disabled pension scheme, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எழுபத்தோராயிரம் பேர் வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. அதில் நூறு பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். ஆனால் இதை மாநில அரசாங்கம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வெறும் பதினேழு பர்சன்டேஜ் தான் கொடுக்குது, மாநில அரசாங்கம் எண்பத்தி மூணு சதவீதம் கொடுக்குறாங்க. இது வந்து எண்பது வயசுக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி எண்பது வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வெறும் முப்பத்தி மூணு சதவீதம், அதாவது நூறுரூவாய்க்கு முப்பத்தி மூணு ரூபா யார் கொடுக்குறாங்க அப்படின்னா டெல்லி அரசாங்கம் கொடுக்குது. பேலன்ஸ் அறுபத்தி ஏழு ரூபா யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய ஆதாரமும் வெளியே வந்து இன்னைக்கு ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. இது மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து அரசாங்க தரப்புலேருந்து கொடுக்கப்படும். அதில் பெரும் தொகை தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் அதை கொடுக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாத்தோட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அதாவது பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். இந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் தமிழ்நாட்டில் வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படிங்கிறாங்க. இதனுடைய திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக ரூரலில் இருக்கக்கூடிய மக்கள், கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வீட்டு வசதி இல்லை அப்படின்னா வீடு கட்டி தர்றதா அந்த ஸ்கீமுடைய முக்கியமான நோக்கமே. இதில் வந்து அறுபது சதவீதம் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கும், நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கம் பணம் கொடுக்கும் அப்படிங்கிறதான் வந்து விவாதிக்கப்பட்ட விஷயம். அதனுடைய பேட்டர்னே அதுதான். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்ட பணங்களில் மாநில அரசாங்கம் தான் அறுபத்தோரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. மைய அரசாங்கம்னு சொல்லக்கூடிய மோடி அரசாங்கம் வெறும் முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீடு கட்டும் திட்டத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஒதுக்கப்படுது. இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. டெல்லி அரசாங்கம் வெறும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூறுரூவா தான் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் தான் வந்து இந்த திட்டத்துக்கான முழு அத்தாரிட்டி, நாங்கள் தான் செலவு பண்ணுறோம், இது பேரே பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், மோடி வீடு கட்டும் திட்டம், மோடி வீ போட்டோ வந்து வீட்டில் போடுறாங்க. ஸோ அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவரோட ட்விட்டர் ஸ்பேஸில் போட்ட மாதிரி மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க சட்டை என்னோடது அப்படின்னு சொல்கிற மாதிரி திட்டம் என்னமோ அவங்க பேரில் தான் இருக்கும், மோடி பேரில் தான் இருக்கும். வீடு என்னமோ பார்த்தீங்கன்னா மோடி ஃபோட்டோ மாட்டியிருக்கும், மோடி வீடு அப்படின்னு. ஆனால் பணம் கொடுக்குறது யாரு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தான் பணம் கொடுத்துருக்கோம். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம், அதுக்கு பேர் பிஎம்எம்எஸ்ஒய் அப்படிம்பாங்க, பிரதான் மந்திரி மத்ஸ்யா சம்பத் யோஜனா. அதாவது மீனவ மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காகவே ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த மோடி அரசாங்கமும் நிர்மலா சீதாராமன் தான் அந்த திட்டத்தை வந்து யூனியன் பட்ஜெட்டில் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது பர்சன்டேஜ் வந்து இதுக்கான செலவு வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கும், பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாற்பது பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்துக்கான விஷயமே. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கி தர்றதுக்கு செலவு பண்றதுல பெரும் பங்கு அறுபது பர்சன்டேஜ் நாங்கள் தான் செலவு பண்றோம் அப்படின்னு மோடி அரசாங்கம் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் யதார்த்தத்தில் கணக்கு வழக்கு எடுத்து பார்த்தா வெறும் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் தான் இது வரைக்கும் இந்த அஞ்சு ஆண்டுகள்ல அந்த திட்டத்துக்கு அவங்க பணம் ஒதுக்கியிருக்காங்க. பேலன்ஸ் எழுபத்தி மூணு சதவீத பணத்தை தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஒதுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜல் ஜீவன் மிஷன், அதாவது வந்து குடிநீருக்கான பைப் லைன் வந்து செட் பண்ணி தர்றது கிராமப்புறங்களில். இந்த திட்டத்தில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா ஆளுக்கு பாதி, அதாவது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ரெண்டு பேரும் வந்து ஆளுக்கு பாதி ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் போட்டு இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பேரே Jal Jeevan mission, ministry of Jal Shakti, அதாவது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த முக்கியமான திட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெரும் தொகையான பணத்தை யார் செலவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த திட்டத்துக்கு மாநில அரசாங்கம் தான் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ நம்மளுடைய அடிப்படையான கேள்வி என்ன அப்படின்னா, சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னு பேரை வச்சுட்டு நீங்கள் ஏன் பணம் தர மாட்டேங்கிறீங்க? ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணத்தை நீங்கள் ஒழுங்காக தர மாட்டேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி தமிழர்கள்ட்ட இருந்து நீங்க வரியா வாங்கிட்டு போயிருக்கிறீங்க. அந்த எட்டு லட்சம் கோடியில நீங்க எவ்வளவு திருப்பி கொடுத்துருக்கீங்க? வெறும் ரெண்டு ரெண்டே கால் லட்சம் கோடி கொடுத்துருக்கீங்க. பேலன்ஸ் பணம்லாம் எங்க போச்சு? பேலன்ஸ் பணம் முழுக்க உத்தரப்பிரதேச செலவு பண்றீங்க. அது மட்டும் இல்லாம பீகாருக்கு செலவு பண்றீங்க, மத்திய பிரதேசத்துக்கு செலவு பண்றீங்க. எங்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்லயாவது எங்களுக்கு ஃபண்ட் ஒதுக்குறீங்களா? அதுவும் நீங்க ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? பேரை மட்டும் உங்களுதை வச்சுக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வரி கட்டுறாங்க. தமிழ் மொழியை வளப்படுத்துவதற்காக எவ்வளவு பணத்தை நீங்க இது வரைக்கும் ஒதுக்கிருக்கீங்க? பத்து ஆண்டுகள்ல வெறும் நூத்தி அறுபது கோடி ஒதுக்கியிருக்கீங்க. இதே சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே ஒதுக்கி இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு சமஸ்கிருதத்துக்கு. அறுநூறுக்கும் அதிகமான காலேஜுகளில் துறையை வந்து சமஸ்கிருதத்துக்காக உருவாக்கியிருக்கீங்க. இந்தியா முழுக்க சமஸ்கிருதத்தை ஒற்றை மொழியாக உருவாக்குறதுக்கு சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம்ல எக்கச்சக்கமான ப கோடிகளை பணத்தை ஒதுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழர்களுடைய ப வரிப்பணத்தை வாங்கி சமஸ்கிருதத்தை வளர்க்குறீங்க, தமிழுக்கு ஏன் பணம் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நாம ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தான் இருக்கு, தமிழ் யூனிவர்சிட்டி. ஏன் நீங்கள் சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் யூனிவர்சிட்டிஸ் ரெண்டு யூனிவர்சிட்டி தமிழுக்கு கொண்டு வரலாம்ல? சென்னையில் ஒரு யூனிவர்சிட்டி கொண்டு வரலாம், ஏற்கனவே தஞ்சாவூர் இருக்கு. ஆனால் நீங்கள் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள மூணு யூனிவர்சிட்டி சமஸ்கிருதத்துக்கு மட்டும் உருவாக்குறீங்க. ஸோ இப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பார்ப்பன பனியா அரசாங்கமாக இருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வேத ஆரிய பண்பாட்டுக்காக மட்டுமே நீங்க செலவு பண்றீங்க. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலிருந்து வரியை வாங்கிட்டு போய் நீங்க மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறை, அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறைகளுக்கு மட்டும் செலவு பண்றீங்க. தென்னிந்தியாவில் கீழடிக்கு ஃபண்ட் ஒதுக்குறீங்களா? ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இல்லை மற்ற தொல்லியல் துறைகளுக்கு தொல்லியல் சைட்டுகளுக்கு பணம் ஒதுக்கி அங்கே ஆய்வு நடத்துறதுக்கு முயற்சி பண்றீங்களா? கிடையாது. அப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆரிய வேத பண்பாட்டுக்கு நீங்க பணத்தை ஒதுக்குறீங்க, தென்னிந்தியாவில் வந்து ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து எக்கச்சக்கமான பணத்தை வாங்கிட்டு போய் நீங்க என்ன பண்றீங்க? புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல முழுக்க முழுக்க ஆரிய வேத பண்பாட்டில் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை உருவாக்குறதுக்காகவே செலவு பண்றீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு குறித்து மத்திய அரசாங்கத்தினுடைய என்சிஆர்டி பாடத்திட்டத்தில் ஏதாவது இருக்கா? அது கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லா துறைகள்ல இருந்துமே தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணக்கூடிய பணத்தை மொத்தமாக நீங்க வட இந்தியாவுக்கு மட்டுமே செலவு பண்றீங்க. குறிப்பாக பல சென்ட்ரல் ஸ்கீம்ஸுங்கிற பேர்ல அந்த ஸ்கீம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து மாநில அரசாங்கம் நிதி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டு மத்திய அரசாங்கம் பேரை மட்டும் வாங்கி தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்கான வேலையை மட்டும் பண்றீங்க. இது முழுக்க முழுக்க தமிழர்களை ஏமாற்றக்கூடிய செயல். இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிப்படையாக சேலம் கூட்டத்தில் வந்து பேசியிருக்காங்க. அது அரசு நிகழ்ச்சி. அந்த அரசு நிகழ்ச்சியில வந்து அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். இவங்க வந்து சென்ட்ரலி ஸ்கீம்டு சென்ட்ரலி ஸ்கீம்னு சொல்றாங்களே தவிர அஞ்சு பைசா அவங்க பணம் ஒதுக்குறது கிடையாது. முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இதுக்கான பணத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க வந்து செலவு பண்ணி இந்த திட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் உயிரோட வச்சிருக்காங்க. குறிப்பாக மக்களுடைய நலன் கருதி. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நீங்க கல்வி தொகை தரணும். இந்த கல்வி தொகை அப்படிங்கிறது எதுக்கு?
நீங்கள் வந்து எஸ்எஸ்எம் திட்டம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கலாம், இவ்வளோ சதவீத மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியில் படிக்கிறதுக்கான அரசு சட்டமே போட்டிருக்கு. அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, அந்த பள்ளிகளுக்கு செட்டில் பண்ண வேண்டிய பணம் இன்னைக்கு வரைக்கும் வராமல் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி பெண்டிங்காக இருக்கு. இன்னைக்கு அந்த ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் அந்த தனியார் பள்ளியில் போய் சேர்ந்துட்டு படிக்க முடியாமல், ஃபீஸ் கட்ட முடியாமல் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டால் இல்லை இல்லை நீ புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்து போடு அப்படிங்கிறீங்க. கையெழுத்து போட்டால் நீ ஹிந்தி கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறீங்க. நான் ஏன் ஹிந்தி படிக்கணும்? என் காசையும் கொடுத்துட்டு நான் ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக கேட்குறாங்க. அப்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் குழந்தைகளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குள்ளாக்குற ஒரு பெரிய பணம். அந்த பணத்தை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுடைய லைஃப் வந்து கல்வியில் வந்து மேம்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் பணத்தை தர மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு ஸ்கீம்ஸில் நீங்கள் முறைகேடாக தமிழர்களுடைய பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இது குறித்து ஏற்கனவே பலமுறை தமிழ்நாடு முதலமைச்சர், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்லாம் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அது தொடர்ந்து இப்போ இந்து பத்திரிகை இவ்வளோ டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்த கட்டுரையின் அடிப்படையில் மத்திய அரசாங்கத்தை நேரடியாக உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரே விருப்பமாக இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்காது குறித்து ஒரு மிக முக்கியமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்கிறது, விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையை கண்டிப்பாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தான் கண்டிப்பாக வந்து அந்த விசாரணை நடத்துவார். அப்படி அப்படி இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கப்படும் போது தமிழ்நாட்டுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்தை எச்சரிக்கை பண்ண வேணும். இது மாதிரி அரசியல் கால்புள்ள மாநிலங்களை மையமாக வச்சு ஃபண்டு ஒதுக்காம அங்க இருக்கக்கூடிய மக்களையும் குழந்தைகளையும் மாணவர்களையும் வஞ்சிக்கிறது மிக தவறான ஒரு செயல் அப்படின்னு மத்திய அரசாங்கத்தை வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லாத்துடைய விருப்பமாகவும் இருக்கு.